அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எவரேனும் தலாக் கூறப்பட்ட மனைவிகளிடம் தங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு தலாக்கு கூறப்பட்ட மனைவிகளைக் கொண்டே பாலூட்டுவதை முழுமையாக விரும்பினால், தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அவை பிறந்ததிலிருந்து இரண்டு ஆண்டுகள் வரை முழுமையாக பாலூட்டுவார்கள். தவிர அத்தாய்மார்கள் பாலூட்டும் வரை அவர்களுக்கு ஆடையும் உணவும் முறைப்படி கொடுத்து வருவது குழந்தைகளின் உரிமையாளரான தந்தை மீது கடமையாகும். ஓர் ஆத்மா அதன் சக்திக்கு மேல் செய்யும்படியாக நிர்பந்திக்கப்பட மாட்டாது. ஆகவே குழந்தைகளுக்காக தனக்கு வேண்டிய உணவின்றியே பாலூட்டும்படி அதன் தாயையோ அல்லது சக்திக்கு அதிகமாக கொடுக்கும்படி தந்தையோ துன்புறுத்தப்பட மாட்டாது. தவிர இவ்வாறே குழந்தைகளின் தந்தை இறந்துவிட்டால் அதை பராமரிப்பது வாரிசுகள் மீது கடமையாகும். குழந்தையின் தாய் தந்தை இருவரும் ஆலோசனை செய்து குழந்தையின் பால்குடியை இரண்டு ஆண்டுகளுக்குள் மறு மறக்கடிக்கவோ அல்லது தாயை விட்டு குழந்தையை பிரித்து விடவோ நாடினால் அவ்வாறு செய்வது அவர்கள் மீது குற்றமல்ல. மேலும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செவிலி தாயை கொண்டு பாலூட்ட கருதி அதுவரை பாலூட்டி வந்த பெண் பெற்ற தாய்க்கு நீங்கள் கொடுக்க வேண்டியதை முறைப்படி கொடுத்து கொடுத்துவிட்டால் அவ்வாறு செவிலி தாயை கொண்டு பாலூட்டுவது உங்கள் மீது குற்றமாகாது. இவற்றில் நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை உற்று நோக்குகிறான் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். உங்களில் எவரேனும் மனைவிகளை விட்டு இறந்தால் அம்மனைவிகள் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா முடிவதை எதிர்பார்த்திருக்கவும். இதற்கு மரண இத்தா என்று பெயர். ஆதலால் அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையை முடித்துவிட்டால் அவர்கள் மறுமணம் செய்ய விருப்பமுள்ளவர்கள் தங்களை ஒழுங்கான முறையில் அலங்காரம் ஏதும் செய்து கொள்வதை பற்றி குற்றமில்லை. நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிவான். இத்தா இருக்கும் ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்ய கருதினால் உங்கள் திருமண விருப்பத்தை நீங்கள் ஜாடையாக அறிவிப்பதினாலோ அல்லது உங்கள் மனதில் மறைவாக வைத்துக் கொள்வதினாலோ உங்கள் மீது குற்றமில்லை. ஏனெனில் நீங்கள் உங்கள் எண்ணத்தை இத்தா முடிந்த பின் அவர்களிடம் நிச்சயமாக கூறுவீர்கள் என்பதை அல்லாஹ் நன்கறிவான். ஆதலால் நீங்கள் கண்ணியமான முறையில் ஜாடையாக கூறுவதை தவிர இத்தாவுடைய காலத்தில் திருமணத்தை பற்றி அவர்களுடன் ரகசியமாகவும் வாக்குறுதி செய்து கொள்ள வேண்டாம். மேலும் இத்தாவில் தவணை முடிவதற்குள் அவர்களை திருமணம் செய்து கொள்ளவும் நாடாதீர்கள். உங்கள் மனதிலுள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து அவனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இத்தகைய இத்தகைய எண்ணத்தை தவிர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன் பொறுமையுடையவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.